சைக்கிள் கமலம் ஞானக்கூத்தன். அப்பா மாதிரி ஒருத்தன் உதவினான். மைதானத்தில் சுற்றி சுற்றி எங்கள் ஊர் கமலம் சைக்கிள் பழகினாள். தம்பியை கொண்டு போய் பள்ளியில் சேர்ப்பாள். திரும்பும் பொழுது கடைக்கு போவாள். கடுகுக்காக ஒரு தரம், மிளகுக்காக மறுதரம், கூடுதல் விலைக்கு சண்டை பிடிக்க மீண்டும் ஒரு தரம் காற்றாய் பறப்பாள். வழியில் மாடுகள் எதிர்பட்டாலும் வழியில் குழந்தைகள் எதிர்பட்டாலும் இறங்கிக் கொள்வாள். உடனடியாக குழந்தைகளையும் மாடுகளையும் எதிர்படா வழிகளில் எனக்கு தெரிந்து ஊரிலே இல்லை. எங்கள் ஊர் கமலம் சைக்கிள் விடுகிறார். என்மேல் ஒரு முறை விட்டாள், மற்றபடிக்கு தெருவில் விட்டாள். சைக்கிள் கமலம் விளக்கம். சைக்கிள் கமலம் மாற்றத்தின் அடையாளம். தொழில்நுட்பம் வந்த பிறகு பெண்களின் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கிறது. தானே அவள் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறாள். சைக்கிள் விடுவது அவளது சுதந்திரம். அதை முழுமையாக அனுபவிக்கிறாள். ஆண்கள் சைக்கிள் ஓட்டுவது தேவை கருதி. ஆனால் சைக்கிள் கமலம் வீட்டிற்குள் அடங்கி கிடந்த பெண் தானில்லை என்பதை நிரூபிக்க சைக்கிள் ஓட்டுகிறாள். கவிதையின் விளக்கம். அப்பா மாதிரி ஒருத்தன் உதவினான். மைதானத்தை சுற்றி சுற்றி எங்கள் ஊரில் கமலம் என்ற பெண் சைக்கிள் விட்டாள். சைக்கிளில் அவள் தம்பியை கொண்டு போய் தினமும் பள்ளியில் சேர்ப்பாள். சைக்கிளிலேயே கடுகு வாங்க, மிளகு வாங்க, கூடுதல் விலைக்கு பொருளை விற்றவரிடம் சண்டை போடுவதற்காக பறந்து கடைக்கு போவாள். அவள் சைக்கிள் ஓட்டும் பொழுது வழியில் குழந்தைகளையும் மாடுகளையும் கண்டால் இறங்கிக் கொள்வாள், திரும்பவும் ஏறிக்கொள்வாள். ஒரு முறை மட்டும் எங்கள் ஊர் கமலம் என் மீது சைக்கிள் விட்டாள், மற்றபடிக்கு அவள் தெருவில் தான் விட்டாள் என்று கவிஞர் முடிக்கும் பொழுது மனதிற்குள் மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு பெண் அந்த டெக்னாலஜியை பயன்படுத்த ஆரம்பிக்கிறது அப்படின்றது வந்து அடுத்த தலைமுறை பெண்களுக்கு அது ஒரு வழிகோலாக இருக்கிறத சைக்கிள் கமலம் மூலம் ஞானக்கூத்தன் விளக்குகிறார்.